ஆண்டவராகிய இயேசுவி நாமத்தில் ராஸ்பல் பிரேயர் மினிஸ்ட்ரேஷன் சார்பாக உங்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள் பிரிய மாணவர்களே இயேசுவின் வார்த்தை இன்று என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நாங்கள் வரவே இருக்கிறோம் ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க கேட்போம் திருவெளிப்பாடு மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தோம் நீ என் நாமத்தை மறுதறியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ சிறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அதை ஒருவனும் கூட்ட மாட்டான் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே ஆண்டோடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது நம்முடைய கிரியைகளை அவர் அறிந்து வைத்திருக்கிறார் நாம் செய்கிற எல்லா காரியங்களையும் ஆண்டவர் பார்த்துக்கொண்டே இருக்கிறார் ஒருவேளை நன்மையான காரியமாக இருக்கலாம் அல்லது சில வேளையில நாம் தவறு செய்கிறோம் அதையும் அவர் பார்த்துக்கொண்டேதான் இருக்கிறார் சில நேரத்துல கோபப்படுகிறோம் அதையும் அவர் பார்க்கிறார் சில நேரத்துல நன்மை செய்ய ராணி இருந்தும் நன்மை செய்யாமல் இருக்கிறத அவர் பார்க்கிறார் சில நேரத்துல முரும் சில நேரத்துல மற்றவளை பற்றி தவறாக பேசுகிறோம் சில நேரத்துல அவனுடைய வார்த்தைகளை பற்றி பேசாமல் உலக காரியங்களை நாம் பேசுகிறோம் அதையும் அவர் பார்க்கிறார் நம்முடைய கிரியைகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்து வைத்திருக்கிறார் பாருங்கள் சொல்லுகிறது நீ என் நாமத்தை அறிந்து வைத்திருக்கிறபடியினால் என் வசனத்தை கை கொண்டபடியினால் அப்ப ரெண்டு காரியம் நம்ம செய்யணும் ஒன்னு ஆண்டவுடைய வசனத்தை கை கொள்ளணும் அவருடைய நாமத்தை நம்ம அறிஞ்சிருக்கணும் அப்படி செய்யறப்ப நமக்கு பலனே இல்லை அப்படின்னாலும் கொஞ்சம் பலன் இருந்தாலும் ஆண்டவர் என்ன செய்வாராம் அதை பார்த்து அவர் ஆசீர்வதிப்பார் நமக்கு முன்பாக அடைக்கப்பட்ட வாசல்களை அவர் திறப்பார் வரைக்கும் அநேக வாசல்கள் உங்களுக்கு அடைக்கப்பட்டு இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா எது செஞ்சாலும் அது விளங்கலைன்னு சொல்லி நினைக்கிறீங்களா இன்றைக்கு ஆண்டோட வசனத்தை கைக்குள்ள முயற்சி பண்ணுங்க நன்மையான கிரியைகளை செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க நிச்சயமாக ஆண்டவர் அவருடைய வசனத்தை கை அவருடைய நாமத்தை மறுதலையாமல் இருக்கிறபடியால அடைக்கப்பட்ட வாசல்களை உங்களுக்காக எனக்காக நமக்காக திறப்பார் அந்த நம்பிக்கையோட கூட எல்லாவற்றையும் செய்ய தேவன் பெரிய காரியங்களை காண கிருபை தருவார் ஜபிப்போம் எங்கள் அன்பின் ஆண்டு நாளை நாங்க கேட்ட இந்த வார்த்தைக்காக நன்றி சொல்லத்துகிறோம் ஆண்டு வரே எங்கள் கிரியைகள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கிறீரப்பா அன்று நாங்கள் செய்த தவறான கிரிகளுக்காக நாங்கள் மனவருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் அதே நேரத்தில் எங்களுக்கு கொஞ்சம் பலம் இருந்தாலும் உங்கள் நாமத்தை மது உங்கள் வசனத்தை கை கொள்கிறபடினால எங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை நீங்கள் வைப்பதற்காக நன்றி இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதர சகோதரிய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா அடைக்கப்பட்ட வாசல்களும் திறக்கப்படும்படிக்கும் அவங்க செபிக்கிறோம்ப்பா கோணலான காரியங்கள் மாறும்படிக்கு அவங்க செபிக்கிறோம்ப்பா இனிமேல் நீ வருகிற நாட்கள்ல நமக்கு சாட்சியாக வாழ நீ உதவி செய்வீராக எலும்பி பிரகாசிக்க உதவி செய்வீராக துக்கங்கள் மாற உதவி செய்வீராக குடும்பத்துல தேவ சமாதானம் ஆளுகை செய்யட்டும் மன கஷ்டங்கள் மாறட்டும் மன வேதனைகள் மாறட்டும் துக்கங்கள் மாறட்டும் நீ ஆறுதல் படுத்துவீராக அப்படியே செய்வதற்காக நன்றி இயேசு நாமத்தினால ஒவ்வொருவரையும் ஆசீர்வத்து ஜபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே ஆம காட் பிளஸ் யூ